அனைத்து முக்குளத்து தொப்புள் கொடி உறவுகளுக்கும் உங்கள் விஜயகுமாரின் கரங்கூப்பிய சிரம் தாழ்த்திய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். நான் தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டம் மேலநீலிதநல்லூர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் இருக்கின்றேன். அதாவது தற்பொழுது தேவர் எஜுகேஷனல் சொசைட்டி என்ற அமைப்பிற்கு உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இந்த உறுப்பினர்கள் ஒரு பொதுக்குழுவாக அமைக்கப்பட்டு அதிலிருந்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு இந்த உறுப்பினர்களுக்கு கட்டாயமாக ஒரு கடமையாக வந்துவிடும். வருகின்ற ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. உறுப்பினர்களாக சேர விரும்புபவர்கள் நேரடியாக கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய சங்க அலுவலகத்திற்கு வந்து தங்களுடைய விண்ணப்பங்களை சேர்ப்பிக்க வேண்டும். தவறாது அனைத்து உறவுகளும் இந்த சங்கத்தில் இணைந்து நமக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் உருவாக்கப்பட்ட இந்த கல்லூரியை காக்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்கின்றது. ஆகவே ஒன்று சேர்வோம், ஒருங்கிணைவோம், வென்று காட்டுவோம். உறுப்பினர்களாக அனைவரும் சேருவோம். இந்த கல்லூரியை மீ மீட்டெடுப்போம். உறவுக்கு கை கொடுப்போம். உரிமைக்கு குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.